வணக்கம். பொங்கல் பண்டிகை ஏன் கொண்டாடுகிறோம் அப்படிங்கிற தலைப்போட உலகில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் எல்லா மாந்தர்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஏன் அப்படின்னு சொன்னால், உலகத்தின் முதல் மொழி நம்முடைய மொழி, உலகத்தின் முதல் மாந்தன் தமிழன் என்று நம்முடைய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் முழங்குகிறார். அப்படி உலகத்திற்கெல்லாம் மூத்த மொழியாக இருக்கிற, உலகத்துக்கெல்லாம் மூத்த குடியாக இருக்கிற தமிழ்குடியினுடைய இளம் பிள்ளை என்கிற காரணத்தினால் அந்த மகிழ்வோடு நான் உங்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதோடு, நாம் ஏன் இந்த பொங்கலை கொண்டாடுகிறோம், இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிற ஒரு தொன்மையான பழமையான ஒரு விழா, அதனுடைய நீட்சி இப்போதும் எப்படி செம்மாந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உங்களோடு சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் எல்லோரும் அறிந்தபடி இந்த பொங்கல் விழா நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது என்பதெல்லாம் நாம் அனைவரும் அறிந்ததுதான். மார்கழியினுடைய அந்த கடைசி நாளை போகி என்று கொண்டாடி அதிலே அந்த வீட்டிலே காப்பு கட்டுதல் என்கிற ஒரு மரபெல்லாம் நமக்கு உண்டு. அந்த பூக்களை சொருவார்கள், காப்பு கட்டுவார்கள். இதிலே ஒரு ஆய்வு சொல்லுகிறது, இந்த போகி திருநாள் அன்று சிலர் பழங்காலத்திலே ஒப்பாரி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த போகி என்பது ஏன் ஒப்பாரி வைத்தார்கள் என்றால், புத்தர் இறந்த தினமாக அது இருக்கிறது என்கிற காரணத்தினால் அந்த போகி அன்று சிலர் ஒப்பாரி வைத்து வழிபட்டிருக்கிறார்கள் என்கிற அந்த செய்தியும் ஆய்வில் நமக்கு கிடைக்கிறது. இப்படி போகி என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று வந்த அந்த போகி தொடங்கி அடுத்தது வருவதுதான் நம்முடைய பொங்கல், தை முதல் நாள். இது அறுவடை திருநாள், இயற்கை திருநாள். சூரியனை கொண்டாடுவது, இயற்கையை கொண்டாடு கொண்டாடுவது, தன்னோடு உழைப்புக்கு காரணமாக இருந்த அந்த மாடுகளை கொண்டாடுவது என்றெல்லாம் இந்த விழா விரிவாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. பொங்கு என்றால் கொதித்தல், மிகுதல், சமைத்தல், செழித்தல் என பொருள்படும். இது பொங்குவதால் பொங்கல். அன்றைய காலகட்டத்திலே தன்னுடைய வாழ்க்கையை வளமாக வைத்திருக்கிறான் தமிழன், வளமாக வாழ்ந்திருக்கிறான் தமிழன்.
பொங்குகிறது. அதனால்தான் இன்னைக்கு கூட பால் பொங்குதல், ஒரு புது வீட்டுக்கு நாம் போகிற போது கூட பால் பொங்குவது, பொங்குவது என்றால், பொங்குவது என்றாலே மகிழ்ச்சி தருவது, வளமாக இருப்பது, உற்சாகமாக இருப்பது என்பதை குறிக்கிற அந்த குறியீட்டு சொல்லாகத்தான் இந்த பொங்கு என்பது பொங்குதல் ஆனது, பொங்கலானது. இப்படித்தான் அந்த வார்த்தை நமக்கு அந்த மொழி கொடுத்திருக்கிறது. அதை போல் இந்த நான்காம் நாளிலே காணும் பொங்கல் என்பது பெண்கள் தங்களுடைய சகோதரர்களின் நலனுக்காக படைத்து வணங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி ஆய்வில் சொல்லுகிறது. கன்னி பொங்கல், கணு பொங்கல், காணும் பொங்கல் என்றெல்லாம் அதை நாம் அழைக்கிறோம். இந்த கதிரவனுடைய அந்த வெப்பத்தினுடைய உச்சம் என்பது முதல் ஆறு மாதங்கள் உச்சமாக இருக்கும், அது உத்தராயணம் என்றும், அதன் பிறகு ஆறு மாதங்கள் அது சாந்தமடையும் அந்த வெப்பம், அதை அடுத்த ஆறு மாதங்களை தட்சிணாயனம் என்றும் கோள் இயல் ஆய்வறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உத்தராயணத்தில் கதிரவன் பார்வை உக்கிரம் வடக்கு நோக்கியும் தட்சிணாயனத்தில் தெற்கு நோக்கியும் இருக்கும் என்று கோளியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உத்தராயணம் தொடங்கும் நாள்தான் பொங்கல். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று நம்முடைய ஆசான் வள்ளுவர் நமக்கு உழவினுடைய பெருமையை, விவசாயத்தினுடைய பெருமையை, உழவர்களின் பெருமையை உலகிற்கு உணர்த்தினார். இந்த உலகத்திலேயே சிறந்த ஒரு தொழில் இருக்குமானால் அது விவசாயம். சிறந்த ஒரு மனிதன், வணக்கத்திற்குரிய ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அது உழவன். அதனால்தான் அவர்களை வணங்க வேண்டும் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு வள்ளுவன் வழிகாட்டி விட்டு சென்றார். சங்க காலத்தில் நம்முடைய சங்க இலக்கியங்கள் இந்த பொங்கலை கொண்டாடி இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருப்பதை இன்றைய தலைமுறை பிள்ளைகள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சங்க காலத்தில் சூரியனை கொண்டாடி இருக்கிறார்கள், மருதநில கடவுளான இந்திரனை கொண்டாடி இருக்கிறார்கள், வழிபட்டிருக்கிறார்கள், இந்திர விழா என்று கொண்டாடி இருக்கிறார்கள். இது முற்கால சோழர் காலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இந்த பண்டிகை பல காலங்களில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புறநானூற்றில் நூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல் ஒன்று வருகிறது. உழாது வித்திய பருவு குரல் சிறுதினை முந்து விளையானர் நாள் புதிது உண்மார் மறையான் கறந்த நுரைகொள் தீம்பாள் மாந்தடி புழுக்கிய புலவு நாறு குழிசி வாழ்கேல் இரும்புடை கழாது ஏற்றி சாந்த விழவின் உவித்த புன்கம் கூதவிங் கவினிய குலவி முன்றில் என்று அந்த பாடல் போகிறது. கருவூர் கந்தப்பிள்ளை சாத்தனார் எழுதிய நூற்றி அறுபத்தி எட்டாவது புறநானூற்று பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுகிறது என்றால், புதிதாக கறந்த பாலில் புத்தரிசி இட்டு அறுவடை செய்து புதிதாக அரிசியை எடுத்திருப்பார்கள். அந்த புத்தரிசியை அந்த தன் வீடுகளிலே இருக்கிற பசுமாடுகளில் இருந்து கறந்த பாலில் புத்தரிசி இட்டு அந்த விறகு எரிக்கிறோமே, அந்த விறகு சந்தனக்கட்டைகளை விறகாக கொண்டு அடுப்பெரித்து ஆக்கிய பொங்கலை பலரோடு பகிர்ந்து உண்ணுகின்ற வழக்கத்தை கொண்டிருந்தார்கள் இந்த தைத்திருநாளில் என்று இந்த புறநானூற்று பாடல் சொல்லுகிறது. சந்தனக்கட்டைகளை விறகுக்கு விறகாக போட்டு அடுப்பெரித்து பொங்கல் கொண்டாடி இருக்கிறான் தமிழன் என்றால் அவன் எவ்வளவு வளமையாக, சிறப்பாக, செழிப்பாக வாழ்ந்திருக்கிறான் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ தைத்திருநாளை மருத நிலத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, குறிஞ்சி நில மக்களும் கொண்டாடி இருக்கிறார்கள் என்று குறிப்பு சொல்லுகிறது. அதே புறநானூற்றிலே இருபத்தி இரண்டாவது பாடல் சொல்லுகிறது. குறுங்கோழியூர் கிழார் எழுதிய அந்த பாடல், வலங்கு சென்னல் கதிர் வேய்ந்த வாய் கரும்பின் கொடிக்கூரை சாறு கொண்ட கலம் போல் வேறு வேறு பொலிவு தோன்ற குற்றானா உலக்கையால் கலிசுமை வியாலங்கள் என்று சொல்லுகிறது. இது என்னன்னா, இந்த தைத்திருநாளில் சென்னல் அறுத்து அந்த கரும்பெல்லாம் கட்டி அந்த நெல்லோடு வேயப்பட்ட நெல்லந்தாள் கூரை அப்படின்னு சொல்கிறான். அப்படி கூரை வேய்ந்திருக்கிறார்கள். அப்புறம் கருப்பம் சருகு, கரும்பினுடைய அந்த சருகுகளால் வேய்ந்த கூரை, இப்படி அந்த கூரைகள் எல்லாம் இப்படி நெல் கதிர்களாலும் நெல்லோடும் கரும்பு சருகுகளோடும் வேயப்பட்ட அந்த வீடுகள், அந்த வீடுகள் எல்லாம் சிறப்பாக விழாக்கோலம் பூண்டு இருந்தது, பொலிவாக காட்சி கொடுத்தது என்று இந்த புறநானூற்று பாடலிலே குறுங்கோடியூர் கிழார் குறிப்பிடுகிறார். பெண்கள் இந்த தை மாதத்திலே பெண்கள் நோன்பிருந்து வைகை ஆற்றிலே நீராடி தனக்கு சிறந்த கணவன் வாய்க்க வேண்டும் என்று வேண்டியதாக பரிபாடல் கூறுகிறது. நாம் இப்போதுதான் மார்கழி நீராடல் பாடி பேசினோம். திருப்பாவை, திருவெம்பாவை பெண்கள் எல்லாம் எப்படி மார்கழி நீராடினார்கள், இறைவனை வழிபட்டார்கள், உலகம் உய்ய வேண்டுமென்றும் வளமாக வாழ்க்கை இருக்க வேண்டுமென்றும் சிறந்த கணவன் அமைய வேண்டுமென்றும் பெண்கள் அந்த பாவை நோன்பு நூற்றார்கள் என்பதை நம்முடைய சங்க இலக்கியங்கள் பேசுகிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையையும் மணிவாசகப் பெருமான் திருப்ப திருவெம்பாவையையும் பாடி அருளினார்கள் என்று நாம் பார்த்தோம். இதோ அந்த பரிபாடல் சொல்லுகிறது, தீயெறி பாலும் செறிந்த முன் பூற்றியோ தாயருகா நின்று தவத்தை நீராடல் நீயுரைத்தி வையை நதி என்று பரிபாடலுடைய பாடல் சொல்லுகிறது. வைகை ஆற்றிலே பெண்கள் நோன்பிருந்து நீராடி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது.
பைது அற விளைந்த பெருஞ்செந்நெல்லின் தூம்புடை திரள்தான் துமிந்த வினைஞர் என அறுவடை செய்கிற உழவரை பற்றிய செய்தியை பெரும்பாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது. புழுக்களும் நோலையும் விழுக்குடை மடையும் பூவும் புகையும் பொங்கலும் சொரிந்து என்று தமிழனுடைய தமிழ் தேசியத்தினுடைய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் பேசுகிறது. முதல் முதல் தோன்றிய நம்முடைய காப்பியம் சிலப்பதிகாரம் பொங்கலினுடைய சிறப்பை இப்படி பதிவிட்டிருக்கிறது. மதுக்குலாம் அலங்கள் மாலை மங்கையர் வளர்த்த செந்தி புதுக்களத்து எழுந்த தீம்பால் பொங்கல் என்று சீவக சிந்தாமணி இந்த பொங்கலை பற்றி குறிப்பு வரைகிறது. பெண்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் உலக நன்மையை கருதி நல்ல கணவர் வேண்டி என்பதை வையிற்றவர் நாப்பண் வகையணி பொழிந்து நீ தையில் நீராடி தவம் தலை படுவையோ அப்படின்னு கலித்தொகை குறிப்பிடுவதையும் இந்த தைத்திங்கள் நீராடு நீராடி இருக்கிறார்கள் என்பதை கலித்தொகையும் குறிப்பிடுகிறது. இப்படி பொங்கல் என்பது நம்முடைய தமிழர்கள் அறுவடை காலத்தை சிறப்பாக தை மாதத்திலே அறுவடை செய்து அந்த அறுவடை காலத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். அதுதான் பொங்கலாக மாறியது, பொங்கல் விழாவாக மாறியிருக்கிறது. தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற தொன்மையான நாகரிகங்களை சார்ந்த எல்லோருமே அறுவடை காலத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். கிரேக்கர்கள், ரோமானியர்கள், எகிப்தியர்கள் என பலரும் கொண்டாடி இருக்கிறார்கள். இன்றைக்கும் ஜப்பானியர்கள், சீனர்கள், கொரியர்கள் என்று உலகம் முழுக்க பல நாகரிக மக்கள், தொன்மை சார்ந்த நாகரிக மக்கள் இந்த அறுவடை காலத்தை கொண்டாடுகிறார்கள். அவ்வளவு ஏன், இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த அறுவடை திருநாள் வெவ்வேறு பெயர்களில் மிக சிறப்பாக கொண்டாடுகிறது. முப்பது கோடி மக்கள் என்று பாரதி பாடியிருப்பான். அந்த முப்பது கோடி மக்கள் இருந்தாலும் இந்த பாரத தாயை அவர்கள் ஒன்றாகவே வணங்குகிறார்கள். செப்பு மொழிப்பதி நெட்டுடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால் என்று சொன்னான் பாரதி. அதை போல இவர்கள் பல மொழி பேசுகிற மக்கள் இந்தியா முழுக்க பரவி இருந்தாலும் கூட இந்த அறுவடை திருநாளைத்தான் அவர்கள் பல்வேறு வகையாக கொண்டாடி இருக்கிறார்கள் என்று வெவ்வேறு பெயர்களிலே கொண்டாடுகிறார்கள். மகர சங்கராந்தி என்கிறார்கள். இப்படி வெவ்வேறு பெயர்களிலே கொண்டாடுகிறார்கள் என்கிற பதிவு இருக்கிறது. ஆகவே இந்த தமிழர் திருநாள், இது ஒரு தமிழர் திருநாள். பொங்கல் பண்டிகை என்பது தமிழர் திருநாள்.
இது தமிழர்கள் தொன்மையாக பல ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடி வருகிற, பழக்கத்தில் இருக்கிற, புழக்கத்தில் இருக்கிற ஒரு அருமையான திருவிழா. இந்த திருவிழாவை நாம் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு மிக செம்மையாக இதனுடைய தொன்மையை, பெருமையை, புகழை, தமிழனினுடைய தொன்மையை, தமிழ் மொழியினுடைய தொன்மையை, தமிழ் கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய அடையாளம் பொங்கல். பொங்கல் என்பது வெறுமனே ஒரு விழா அல்ல. இது எவ்வளவு பன்னெடுங்காலமாக ஒரு தமிழ் குடி, ஒரு மூத்த குடி இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறது. உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்தவ மூத்த குடியாக இந்த தமிழ் குடி இருந்திருக்கிறது. தமிழன் இருந்திருக்கிறான், தமிழ் மொழி இருந்திருக்கிறது என்பதனுடைய இன்றைய நீட்சி தான், இன்றைய அடையாளம்தான் இந்த பொங்கல் விழா என்கிற அந்த சிறப்பை, இதனுடைய தொன்மையை, பழமையை, பெருமையை நாம் இன்றைய தலைமுறைக்கு சொல்ல கடப்பாடு உடையவர்களாக இருக்கிறோம். இந்த பழம் பெருமைகள் எல்லாம் தெரியாத காரணத்தினால்தான் சமீபத்தில் தோன்றிய மொழிகளை எல்லாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிற ஒரு அற்பத்தனமான மடமைத்தனமான போக்கு இன்றைய தலைமுறையிடம் இருக்கிறது. நாம் இப்போது தோன்றியவர்கள் அல்ல, நம் மொழி இப்போது தோன்றிய மொழி அல்ல, மூத்த மொழி. அதனுடைய கலாச்சாரம், அதனுடைய அடையாளமாக நாம் இன்றும் செம்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மொழி, இந்த மொழியில் இல்லாததே இல்லை என்கிற அந்த பெரும் பெருமையை உலகுக்கு அறிவிக்கிற ஒரு நாளாக இந்த பொங்கல் பண்டிகை, ஒரு அடையாளமாக, ஒரு குறியீடாக இது இருக்கிறது என்பதை இன்றைய பிள்ளைகள் உணர்ந்து கொண்டால் அதுதான் பொங்கலை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதற்கான அர்த்தமாக, பதிலாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் அனைவருக்கும் எனது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை, தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்து, இந்த ஹாப்பி பொங்கல் என்று ஆங்கிலத்திலே பதிவிடுபவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், இதை பொங்கல் விழா, பொங்கல் வாழ்த்துக்கள் என்று தமிழில் பதிவிடுங்கள். தமிழ் மொழியில், தமிழ் கலாச்சாரத்தில் இதை அடையாளப்படுத்துங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.